இவ்வளோ பெரிய பக்தி திருவிழால இப்படி ஒரு அவார்டு வாங்கினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
IBC பக்தி விருதுகள். Title sponsor Deepajothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Yashco shirts, trousers, dhotis. Aachi badam drink, ethnic health care, natural fertility and general health. Giri trading agency, Giri the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylish. Supporting partner Namma Veedu Vasantha Bhavan since 1974 vegetarian family restaurant. Kolathur Ram catering. Punniyam foundation. Grooming partner Naturals, world's fastest growing salon chain.
குறள்சூடி உமையாள் மெய்யம்மை. குழந்தைகளின் மூளை ஒலிக்கூறுகளை மிக எளிதில் தன்னுள் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றலை பெற்றவை. அதனால்தான் தாய்மொழியை ஒரு குழந்தை எளிதில் கற்றுக்கொள்கிறது. இதற்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக திகழ்பவர் குறள்சூடி உமையாள் மெய்யம்மை.
ஆத்தோர கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித வித.
மெய்யம்மை கைக்குழந்தையாக இருந்தபொழுது தாயார் வடிவாம்பாள் திருக்குறளை திரும்ப திரும்பச் சொல்லி வந்ததை கேட்டு வளர்ந்து 3 வயதிலேயே 300 திருக்குறள்களை ஒப்புவிக்கும் திறன் பெற்றுள்ளார்.
ஆயப்பனக்குள் வளர்வன்.
தொடர்ந்து தாயார் வடிவாம்பாள் சொல்லிக் கொடுத்த நன்னெறி கதைகள், ராமாயண மகாபாரத கதைகள் போன்றவற்றை தன் மனதில் ஆழ பதித்து கொண்ட உமையாள் மெய்யம்மை எவ்வித பயமோ தயக்கமோ சபைக்கூச்சமோ இல்லாமல் பொது மேடைகளில் சொற்பொழிவாற்றத் தொடங்கினார்.
முதல்ல நம்ம கோவிலுக்கு எப்படி போகணும்? அந்த ஒரு அம்மா சொல்றாங்க, இதென்னமா கேள்வி?
திருக்குறள் மட்டுமல்லாது சுந்தரகாண்டம், சிலப்பதிகாரம், திருப்பாவை, திருமுறைகள், திருவாசகம், திருப்புகழ் போன்றவற்றையும் சரளமாக கூறும் திறன் பெற்று இருக்கிறார். இளம் வயதில் அழகு தமிழில் கணீர் குரலில் கேட்பவரை வியக்க வைக்கும் வகையில் ஆன்மீக சொற்பொழிவாற்றி வரும் உமையாள் மெய்யம்மைக்கு குறள்சூடி, தமிழ் அமுதம், குழந்தை மேதை, கலைமகள் தாரணி, சொற்சுடர், குறள் சுடர் போன்ற பட்டங்களும் விருதுகளும் கிடைக்கப்பெற்றன. திருக்குறளுக்கு சிறப்பாக விளக்க உரை வெளியிட்ட உமையாள் மெய்யம்மைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் விருது வழங்கி வாழ்த்தியுள்ளார். மேலும் கவர்னராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் 2 முறை விருது கொடுத்து கௌரவித்துள்ளார்.
Malaysia, Singapore, Hong Kong, Indonesia, Dubai, America போன்ற நாடுகளில் வசிக்கும் உலகத் தமிழர்கள் தங்கள் நாடுகளுக்கு வரவழைத்து உமையாள் மெய்யம்மையின் ஆன்மீக சொற்பொழிவை கேட்டு மெய்சிலிர்த்து வருகின்றனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தின் ஹூஸ்டன் மாநகரில் டாக்டர் மாலா கோபால் அவர்களின் வழிநடத்துதலில் குரல் குடல் செம்மொழி அறக்கட்டளை நடத்திய அறிவியல் கண்காட்சி போட்டியில் உமையாள் மெய்யம்மை முதல் பரிசை வென்றுள்ளார். அதன் விளைவாக நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சி பெறும் வாய்ப்பை பெற்று வெற்றிகரமாக முடித்து திரும்பியிருக்கிறார்.
நியர்லி 3 இயர்ஸ் ஆகும்.
இன்றைய வேகமான நாகரிக உலகில் தமிழர் பண்பாடும் கலாச்சாரமும் தலைத்தோங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தந்தை சுந்தர், தாயார் வடிவாம்பாள் ஆகியோர் குறள்சூடி உமையாள் மெய்யம்மையின் தமிழ் ஆர்வத்தை வளர்க்கவும் சொற்பொழிவு திறனை மேம்படுத்தவும் பெரும் சிரத்தை எடுத்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதி புதூர் ஸ்ரீ ராஜராஜன் CBSE பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வரும் உமையாள் மெய்யம்மைக்கு IAS ஆக வேண்டும் என்பது நோக்கமாகவும், கூடவே உலகம் போற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளராக வேண்டும் என்பது லட்சியமாகவும் உள்ளது.
பெரண்ட சோத்து கத்தால தேனாரி.
இளம் தலைமுறைக்கு ஆன்மீகத்தை அழகாக எடுத்துரைத்து வரும் குறள்சூடி உமையாள் மெய்யம்மையின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துகளோடு தமிழ் இளவரசி என்ற விருது வழங்கி சிறப்பிக்கிறது IBC Tamil குழுமம்.
குறள்சூடி உமையாள் மெய்யம்மை அவர்களுக்கு விருது வழங்கப்படுகின்றது. அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தன்னுடைய குழந்தை மழலை குரலால் அனைத்து நெஞ்சங்களையும் வென்ற ஆன்மீக சொற்பொழிவாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அழகு பதுமையாக இருக்கக்கூடிய குறள்சூடி உமையாள் மெய்யம்மை அவர்களுக்கு IBC பக்தியின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது. IBC பக்தியின் சார்பாக அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது.
குறள்சூடி உமையாள் மெய்யம்மை சிறு வயது திருக்குறளை கரைத்து குடித்திருப்பவர். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த மாநிலம் முழுவதும் அவர் திருவாயால் திருக்குறள் மேலும் பலம் பெற வேண்டும் என்று இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன்.
IBC பக்தி விருதுகளில் இந்த அவார்டு வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இவ்வளோ பெரிய பக்தி திருவிழாவில் இப்படி ஒரு அவார்டு வாங்கினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் 4 வயசுலேருந்தே இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி விருதுகள்லாம் வந்து ரொம்ப ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. இந்த IBC பக்தி அவார்டுக்கு ரொம்ப thanks.
இறைவனை நினைச்சு செய்யற அத்தனை வழிகளுக்கும் இன்னைக்கு அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
கமலாகுச்சூச்சுக குங்குமதோ நியதாருணிதாதுல நீலகன.
IBC பக்தி விருதுகள் 2025. Title sponsor Deepa Jyothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis, Aachi Badam drink, Ethnic Health Care, Natural Fertility and General Health, Giri Trading Agency, Giri, the culture and the tradition of Bharat, Supreme Furniture, Truly Stylist, Supporting Partner, Namma Veedu Vasantha Bhavan, since 1974, Vegetarian Family Restaurant, Kulathur Ram Catering, Punniyam Foundation, Grooming Partner, Naturals, World's Fastest Growing Salon Chain.